ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் டிஜிட்டல் பெயிண்டிங் பண்ண முதல்ல என்னென்ன ஸ்டெப்லாம் பயன்படுத்துகிறோங்கிறத பார்ப்போம் வாங்க. டிஜிட்டல் பெயிண்டிங் பண்ண ஒரு ஃபோட்டோ தேவை, சாஃப்ட்வேர் ஒன்று தேவை, சம் ப்ரஷஸ் தேவை. இதில் ஃபோட்டோஷாப்பில் தாங்க டிஜிட்டல் பெயிண்டிங் பண்ணுறோம். அடோப் ஃபோட்டோஷாப்பை கூகுள் குரோமில் அடோப் ஃபோட்டோஷாப் ஃப்ரீ டவுன்லோடுன்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே நிறைய வெப்சைட்டில் ஃபோட்டோஷாப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடோப் ஃபோட்டோஷாப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேவையானது ஒரு ஃபோட்டோ. அதை நிறைய வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நாம யூஸ் பண்ணுறது இந்த மூணு வெப்சைட் தான். முதல்ல பின்ட்ரெஸ்ட் டைப் பண்ணி பாருங்க. அடுத்தது ஃபிளிக்கர் இமேஜ், அடுத்தது கூகுள் இமேஜ் தான். இந்த மூணு வெப்சைட்ல தான் நான் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணுறேன். இந்த மூணு வெப்சைட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த பிஎஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபைல் மெனு போங்க. ஃபைல் மெனுவில் ரெண்டாவது ஸ்டெப்பில் ஓப்பன் இருக்கும். கண்ட்ரோல் ஓ கொடுத்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ண இமேஜை இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஒரு கிளிக் கொடுத்துட்டு இங்கே ஓப்பன் கொடுங்க. இந்த ஃபோட்டோ ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கிறது இந்த ஃபோட்டோ தான். இமேஜ் மெனு போங்க. இமேஜ் மெனுவில் இமேஜ் சைஸ் போங்க. சைஸில் போயிட்டு பிக்சலில் வச்சுக்கோங்க. பிக்சலில் வச்சுட்டு இப்போது ரீசைஸ் கொடுக்குறேன். நான் ஒரு 5000 கொடுத்துக்கிறேன். ரெசல்யூஷனை பற்றி இப்போ கவலைப்பட வேண்டாம். ஸ்மஜ் பண்ணதுக்கப்புறம் ரெசல்யூஷனை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. ஜூம் அவுட் பண்ணுங்க. 2-3 காப்பி போட்டு வச்சுக்கோங்க. 2 காப்பி போட்டு ஃபில்டர் மெனு போங்க. அதர்ஸில் போயிட்டு ஹை பாஸ் ஃபில்டர் கொடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உங்கள் ஃபோட்டோ எந்த அளவுக்கு விசிபிலிட்டி இருக்குங்கிறத பார்த்துங்க. ஹைலைட்டாக தெரியணுங்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஒரு 8.2 கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த பிளண்டிங் மோடில் போயிட்டு லீனியர் லைட் கொடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஷார்ப்னஸ் ஏறி இருக்குது ஃபோட்டோவில். ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிக்கிறேன். மெர்ஜ் பண்ணிட்டு அகைன் ஒரு காப்பி போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபோட்டோவை கட் பண்ணுங்க. பென் டூல் இந்த ஃபஸ்ட்டு பென் டூல் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோவை கண்ட்ரோல் ப்ளஸ் அமுக்குறீங்கன்னா ஜூம் இன் ஆகும். கண்ட்ரோல் மைனஸ் அமுக்குறீங்கன்னா ஜூம் அவுட் ஆகும். ஃபோட்டோ நல்லா ஜூம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இங்கே ஒரு கிளிக் பண்ணி இந்த மாதிரி இழுத்துட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஆல்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல கட் ஆயிரும். இப்போது அந்த ஏரோ தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப கண்டினியூ பண்ணுங்கள். லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் இங்கேருந்து வச்சுக்கிறேன். கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இழுத்தனால தான் இந்த ஏருக்கு வருது. நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணாதீங்க. இப்படி கட் பண்ணிட்டு போகாதீங்க. அது ஒரு நல்ல ஃபினிஷிங் கொடுக்காது. இப்போது இந்த அளவு இழுத்துக்குங்க. இழுத்துட்டு கரெக்டாக அந்த ஸ்கொயர் பாக்ஸ் கிட்ட வச்சு ஆல்ட் அமுக்குனீங்கன்னா அந்த ஏரோ தெரியும். அப்போதைக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டார்ட், அடுத்த லைன் நம்ம கட் பண்ணி கொண்டு போகலாம். மறுபடியும் லைட்டாக இழுத்துக்குங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு போங்க. இப்போ தெரியும், நான் இந்த அளவுக்குள்ள வச்சு கட் பண்ணனால எனக்கு சரியான ஆர்க்கு கிடைக்கல. அதனால் நான் இங்கே வச்சு இப்படி கட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த இமை முடி கட்டாகிறத பற்றி வருத்தப்படாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹேர் போடும்போது அதை டெவலப் பண்ணிக்கலாம்.
இப்போ ஜூம் அவுட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ கண்ட்ரோல் என்ட்ரு அடிச்சிங்கன்னா செலக்ட் ஆயிரும். இப்போ என்னோடய ஃபைல் வந்து வெளியில் செலக்ட் ஆகிருக்கு. நமக்கு தேவை அந்த ஃபோட்டோ தான். இப்போ ஷிஃப்ட்டு கண்ட்ரோல் ஐ அடிச்சிங்கன்னா உள்ளே செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஃபெதர் கொடுங்க, ஷிஃப்ட்டு F6 கொடுங்க. இப்போ ஃபெதர் ஆப்ஷன் வந்துடும். நான் ஒரு 3 கொடுத்துக்கிறேன். 3 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். ஃபெதர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணது தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த ஃபெதர் ஆப்ஷன் கொடுப்போம். இப்போ கண்ட்ரோல் ஜே அடிங்க. கண்ட்ரோல் ஜே அடிச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஃபைல் உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். நான் ஏற்கனவே இந்த ஃபைலை ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதனால் நான் ஏற்கனவே ஃபைல் ஒர்க் பண்ணி எல்லாம் ஃபைல் முடிச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஃபைலை இப்போ நான் ரஃபாக இதில் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கண்ட்ரோல் ஜே கொடுக்குறேன் பாருங்கள். கட்டாயி தனியாக வந்துருச்சு. இப்போ இந்த எல்லா ஃபைலையும் நான் ஆஃப் பண்ணிட்டு இந்த கட் பண்ண ஃபைலை மட்டும் காட்டுறேன். இஜெட்டை தொட்டிங்கன்னா ஜூம் ஆப்ஷன் வந்துடும். ஜூம் பண்ணி பாருங்கள். எனக்கு இப்போதைக்கு இந்த ஃபெதர் போதும். இல்லை வேணும்னா உங்களுக்கு கூட கொடுத்துக்கலாம். இதை விட கொஞ்சம் கூட கொடுங்க. நான் இப்போ 3 கொடுத்துருக்கேன், நீங்கள் ஒரு 5 கூட கொடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கலர் பண்ண போகிறோம். கட் பண்ண இமேஜை ஒரு காப்பி போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு கலர் கரெக்ஷன் நேம் வச்சுக்கோங்க. எப்போதுமே ஃபைலை ஆர்கனைஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். அது உங்களுக்கு அடுத்த தடவை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு எதுவும் கன்ஃபியூஷன் ஆகாமல் ஒவ்வொரு ஃபைலையும் தனித்தனியாக செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃபேஸை மட்டும் செலக்ட் பண்ண போகிறேன். இந்த லெசர் டூல் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த ஃபேஸ் இருக்க ஏரியா மட்டும் இப்போ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஷிஃப்ட் F6 தொட்டு ஃபெதர் ஆப்ஷன் கொடுங்க. நான் ஒரு 100 கொடுத்துக்கிறேன். இமேஜ் போங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்து லைட்டாக கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் கொடுங்க. மறுபடி கண்ட்ரோல் you கொடுத்தீங்கன்னா ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் வந்துடும். அதில் கொஞ்சம் லைட்டாக சேச்சுரேஷன் ஏற்றிக்கோங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. அப்புறம் கண்ட்ரோல் பி, அதில் லைட்டாக ரெட்டு ஏற்றிக்கோங்க. அப்புறம் எல்லோ கொஞ்சம் கொடுங்க. மிட் டோன்ஸில் ஹைலைட்டில் கொஞ்சம் எல்லோ கொடுங்க. திரும்ப மறுபடி கண்ட்ரோல் பி கொடுங்க. இப்போது லைட்டாக ப்ளூ ஏற்றிக்கோங்க மிட் டோன்ஸில். ஹைலைட்லேயும் கொஞ்சம் ப்ளூ ஏற்றிக்கோங்க. டீசெலக்ட் பண்ணிக்கோங்க. இது பிஃபோரு, இது ஆஃப்டரு. உங்களுக்கு தேவையான ஒப்பாசிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணி கூட வச்சுக்கோங்க, தேவையான அளவு. அகெயின் ஒரு காப்பி போட்டுக்கோங்க. இப்போது இதுலேருந்தே நீங்கள் ஸ்மஜ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸ்மஜ் டூல் எடுத்துக்கோங்க. இப்போது நான் இந்த ரவுண்ட் ப்ரஷ் தானே எடுத்துக்கிறேன், சாதாரண ரவுண்ட் ப்ரஷ் தான். எடுத்துகிட்டு ப்ரஷ் செட்டிங்ஸில் இதில் எதுவுமே டிக் இல்லாமல் பார்த்துங்க. இந்த ஸ்மூத்திங் வேணால் இருக்கட்டும். ஸ்பேசிங் டிப்பில் இந்த ஸ்பேஸிங்கை எடுத்துருங்க. ஸ்பேஸிங் எடுத்துகிட்டு நான் சாதாரண ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்குங்க. நான் ஒரு 49 வச்சு ஒர்க் பண்ணி பார்க்குறேன்.
இந்த மாதிரி ஒயிட் இருக்க ஏரியாலாம் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடுங்க. டிஜிட்டல் பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் அதே கலரில் நம்ம ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஃபோட்டோ வந்து ஃபேஸ் மாறாமல் இருக்கும். இல்லைன்னா ஃபேஸ் அப்படியே மாறிடும், ஃபோட்டோவே கொலாப்ஸ் ஆயிரும். தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்பேஸிங் எடுக்க மறந்துடாதீங்க, இல்லைன்னா ஃபோட்டோஸ் பெருசாக வச்சு ஒர்க் பண்ணும்போது அப்படியே லேக் ஆயிரும். நீங்கள் ஃபோட்டோஷாப்பை கட் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணி மறுபடியும் எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். அடிக்கடி சேவ் பண்ணுங்கள். நீங்கள் ஒர்க் பண்ணுற ஃபைலை அடிக்கடி ரெக்கவரி ஆச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் ரெக்கவரி ஆகும்போது ஃபைலு கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா மாவு மாதிரி அழகாக வந்துருச்சு. இதை நம்ம கலர் பண்ணாமலும் பண்ணலாம், கலர் பண்ணிட்டும் பண்ணலாம். இப்போ இதே மாதிரி எல்லா இடத்துக்கும் பண்ணுங்கள். இது ரஃப்பாக இருக்கிற ஏரியாலாம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து பென் டூல் போட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ஆர்க் இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. இது கொடுத்து செலக்ட் பண்ணிக்கிறேன். என்னோடது மேபி வெளியில் செலக்ட் ஆகிருக்கும். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி கொடுத்து நான் உள்ளே செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போது இந்த பேர்ன் டூல் எடுத்துக்கோங்க. இங்கே அந்த கலர் செலக்ட் ஆகிருக்கனால பிரச்சனை இல்லை. இப்போது எனக்கு உள்ள ஏரியா செலக்ட் ஆகிருக்கும். பேர்ன் டூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளே கொடுங்க. நான் கொஞ்சம் கூடவே வச்சுக்கிறேன். இதை வச்சுட்டு மறுபடி ஸ்மெஜ் டூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்மெஜ் பண்ணி விட்ருங்க. ஸ்மெஜ் பண்ணிடுங்க இந்த மாதிரி நல்லா அழகாக. ரெண்டு கலரும் கலர் பண்ண மாதிரி தெரியக்கூடாது, அழகாக ஸ்மெஜ் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம உள்ளே பண்ணிட்டோம். இப்போ வெளியில் எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி கொடுத்தீங்கன்னா வெளியில் செலக்ட் ஆயிரும். இந்த ஒயிட்டாக இருக்க அப்புறம் அப்படியே துணி விட்ருங்க, கொண்டாந்து இதில் இழுத்து விட்ருங்க. இங்கே வரையில் இந்த ஏரியாவிலேருந்து லைட்டாக அந்த ஒயிட் வந்து சேர்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கொண்டாந்து அப்படியே ஃபுல்லாக ஒயிட்டை மட்டுமே இது பண்ணி வச்சிடாதீங்க. அதை அப்படியே நீங்கள் கொண்டாந்து வரைஞ்ச மாதிரியான ஃபீலை கொண்டாந்து கொடுத்துரும். இப்போது இந்த அழகில் மட்டும் நான் லைட்டாக இப்படி இப்படி நான் காட்டிக்கிறேன். இந்த ஏரியா வரும்போது இப்படி இந்த மாதிரி மூலையில் வச்சு ஸ்மெச் பண்ணி விட்ருங்க. அதாவது கலந்தாப்பில் வரணும் அந்த கலரு. நான் 23ல் தான் வச்சு பண்ணுறேன். நம்ம எப்படி வச்சு பண்ணாலும் நமக்கு ஸ்மஜ்ஜிங் கரெக்டாக வரும். உங்களுக்கு தேவையான அளவை நீங்கள் தான் பார்த்து வச்சுக்கணும். நீங்கள் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் அதோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும். நம்மளோட வீடியோவை கீழே நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். அதுலேருந்து இப்போ எப்படி நம்மளோட வீடியோ டெவலப் ஆகிருக்குங்கிறத பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். இப்போ ஆல்ட்டை பிடிச்சி ஒரு கிளிக்கு கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற கலர் வந்துடும், ஃபஸ்ட்டில் இருக்க கலர் வந்துடும். நமக்கு ஒயிட் கலர் தேவைங்கிறனால லைட்டாக இது பண்ணுறோம். இப்போ ஜூம் அவுட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் டீசெலக்ட் பண்ண போகிறேன். அதுக்கு கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா டீசெலக்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், கொடுத்துட்டு இப்போ ஸ்மஜ் டூல் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு ஸ்மஜ்ஜு கொடுத்துருங்க. அது வந்து ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் குறைச்சி வச்சே கொடுங்க இந்த மாதிரி. இப்போ இங்கே பென் டூலில் பண்ண விஷயத்த எல்லா ஏரியாலையும் நீங்கள் தனித்தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ண ஏரியாவில் இந்த மாதிரி பென் டூல் போட்ட எஃபெக்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஸ்மஜ் பண்ணி அழிச்சிருங்க. இப்போ ஒரு ஹார்டான ப்ரஷ் எடுத்துகிட்டு இந்த அளவில் கரெக்டாக இந்த அளவுக்குள்ள வச்சுக்கிறேன். இது வந்து பின்னாடி ஒரு சூப்பர் எஃபெக்ட் கொடுக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இதே மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணணும். நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ண ஃபைலை பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு கலரு, நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கிறது ஒரு கலரு. இப்போ இந்த இடத்துல ஒரு ஹைலைட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் போயிட்டு லைட்டாக ஒயிட்டாக கொடுத்துக்குறோம். ஒயிட்டாக கொடுத்துட்டு நம்ம ஒரு ப்ரெஷ்ஷை ஸ்மஜ் ப்ரெஷ்ஷை எடுத்துக்கிட்டு ஸ்மஜ் பண்ணுறோம். இந்த அளவுக்கு பெருசாக வச்சுக்கோங்க. ஸ்மஜ் பண்ணுறோம். என்ன நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் லேக் ஆகிறது. ஏன்னா நான் ப்ரெஷ் டூவில் ப்ரெஷ்ஷை திரும்ப எடுத்து நான் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது அந்த பேசிங்கில் டிக்கு எடுக்காமல் இருக்கனால இந்த மாதிரி ஆகுது. நீங்கள் இந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு? இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களா இந்த ஸ்பேஸிங் டிக்கில் இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த ப்ரெஷ் எடுத்துருக்கணும். நம்ம சாஃப்ட் ப்ரெஷ் தான் எடுத்துருக்கோம். இப்போ ப்ரெஷ்ஷை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறோம். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுறோமோ அந்தந்த ஒர்க் தேவையானதை கவனக்குறைவு இல்லாமல் பாருங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஆகும். இந்த மாதிரி தான் ஹைலைட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்க நல்லாயிருக்கும். இந்த கொஞ்சம் கொஞ்சம் கலரிங், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கலரிங்கும் கொடுத்துருக்கேன். அப்புறம் இதில் வேறு எதுவும் கலர் பண்ணாமல் ரஃப்பாக விட்டுட்டேன். வேணும்னாலும் நம்ம ஏற்றி இன்னமும் ஒரு சில வேலைகள் இருக்குது. இந்த மல்லிகைப்பூ சரி பண்ணி வைக்கணும். அதே மாதிரி ஹேர்லேயும் கொஞ்சம் இன்னும் வேலை இருக்குது, பேக்ரவுண்டு வேலை இருக்குது. இதான் நம்ம ஒர்க் பண்ண ஃபோட்டோ. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம ஒர்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் இது வரைக்கும் போதும். இதை நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். நாம் அடுத்து ஒவ்வொரு வீடியோவாக ஸ்மஜ் பண்ணுறதை பார்ப்போம். உதாரணத்துக்கு இந்த லிப்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிற பார்ப்போம். அப்புறம் இந்த நோஸ் அழகாக கட் பண்ணி எப்படி ஸ்மஜ் பண்ணுறதுங்கிற பார்ப்போம். இந்த ஐயையும் எப்படி ஸ்மஜ் பண்ணுறதை பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக பார்ப்போம். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். ஹேர் எப்படி ஸ்மஜ் பண்ணுறது, இந்த ட்ரெஸ்ஸை எப்படி கலர் கரெக்ஷன் பண்ணி ஸ்மஜ் பண்ணி காட்டுறது, எல்லாத்தையும் தனித்தனியாக பார்ப்போம். எங்க மறந்துட்டேங்க, இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ யூடியூப்பை திறந்த உடனே படார்னு வந்துடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுறாங்க, டிஜிட்டல் பெயிண்டிங் கற்றுக்க நினைக்கிறாங்கன்னா நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.